நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து அவருடைய சாயலுக்கு ஒத்திருத்தல் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். 2 கொரிந்தியர் 3:18. பாவ பாரத்துடன் போராடி கொண்டிருக்கும் ஆத்துமாக்களான நமக்காக பரிந்து பேச இயேசு தம்முடைய மகிமைப்படுத்தப்பட்ட மனுஷீகத்தில் வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு ஏறியிருக்கிறார். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். எபிரெயர் 4:15-16. நம்முடைய விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நாம் தொடர்ந்து நோக்கி பார்க்க வேண்டும். ஏனெனில் அவரை நோக்கி பார்ப்பதால் நாம் அவருடைய சாயலுக்குள்ளாக மாற்றப்படுவோம். நமது குணம் அவருடையதை போல உருவாக்கப்படும். நியாய தீர்ப்பு அனைத்தும் குமாரனிடம் கொடுக்கப்பட்டதால் நாம் மகிழ்ச்சியடைய வேண்டும். ஏனெனில் அவருடைய மனுஷீகத்தில் மனுக்குலத்தை சூழ்ந்திருக்கிற அனைத்து கஷ்டங்களுடன் அவர் பரிச்சயமாயிருக்கிறார். பரிசுத்தமாக்கப்படுதல் என்பது தெய்வீக சுபாவத்திற்கு பங்குள்ளவராக மாறுவதாகும். அதாவது இயேசுவின் ஆவியையும் சிந்தையையும் பற்றி கொண்டு கிறிஸ்துவின் பள்ளியில் சதா காலமும் பயிலுவது ஆகும். நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். நமது வல்லமையினாலோ அல்லது நமது சொந்த முயற்சியினாலோ இந்த மாற்றத்தை முயற்சி செய்வது என்பது நம்மில் எவருக்கும் சாத்தியமற்ற காரியமாகும். உலகத்திற்குள் அனுப்பப் போவதாக இயேசு கூறினவரும் கிறிஸ்துவின் சாயலுக்குள் நமது பாவங்களை மாற்றக்கூடியவருமான பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே அதை செய்ய முடியும். இந்த செயல் நிறைவேறும்போது கண்ணாடியில் காணப்படுவதைப் போல தேவனுடைய மகிமையை நாம் பிரதிபலிப்போம். அதாவது கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும் ஒருவருடைய குணமும் அவருடையதை போல் இருக்கிறது. கண்ணாடியில் தன்னைத்தானே பார்த்து கொள்ளும் ஒருவர் தன்னிடம் கிறிஸ்துவின் சொந்த குணம் பிரகாசிப்பதை பார்க்கிறார். நம்முடைய கண்களுக்கு புலப்படாத வகையில் அனுதினமும் நாம் நமது சொந்த வழிகள் மற்றும் சித்தத்திலிருந்து கிறிஸ்துவின் சித்தத்திற்கு சித்தத்திற்கும் அவருடைய குணத்தின் இனிமைக்கும் மாற்றப்படுகிறோம். இவ்வாறு நாம் கிறிஸ்துவுக்குள் வளர்ந்து நம்மையும் அறியாமல் அவருடைய சாயலை பிரதிபலிக்கிறோம். தங்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் இந்த உலகின் தரம் தாழ்ந்த நிலைகளில் தொடர்ந்து தங்களை வைத்திருக்கிறார்கள். சாதாரணமாக இடங்களில் பொருட்களை பார்க்கவும், தாங்கள் பார்த்தவைகளில் தங்களுடைய மனங்கள் லயித்திருக்கவும் அவர்களுடைய கண்கள் பயிற்றுவிக்கப்பட்டு இருக்கின்றன. அவர்களுடைய ஆவிக்குரிய அனுபவம் அநேக வேளையில் மேலோட்டமாகவும் திருப்தியற்றதாகவும் அவர்களுடைய வார்த்தைகள் ஆழமற்றதாகவும் மதிப்பு அற்றதாகவும் இருக்கின்றன. இப்படிப்பட்டவர்கள் கிறிஸ்துவின் சாயலை எவ்வாறு பிரதிபலிக்க முடியும்? நீதியின் சூரியனுடைய பிரகாசமான ஒளிக்கதிர்களை எவ்வாறு பூமியின் இருள் சூழ்ந்த எல்லா பகுதிகளுக்கும் இவர்கள் அனுப்ப முடியும்? கிறிஸ்தவனாக இருப்பது என்பது கிறிஸ்துவை போல் இருப்பதாகும். ஆமென்.